நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஹெச்எப் கிராஸில் ஒரு கன்று மாடுங்க. இந்த மாடு அதிகாலையில் தான் மாடு கன்று ஈன்றிருக்குது. நல்ல குவாலிட்டியான மாடு, கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கக்கூடிய மாடுங்க. நல்ல காம்போலம், நல்ல மடிசெட்டோடு இருக்குதுங்க. நல்ல ஃபேட்டனஸ் கொடுக்கக்கூடிய மாடு தான். கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடுங்கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மாடு ஈன்றிருக்கிறது வந்து மூணாம் மீத்து மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அதிகாலையில் தான் மாடு கன்று ஈன்றிருக்குது. காலக்கன்று ஈன்ற மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி 20 லிட்டர் வரையும் கெப்பாசிட்டி, 18 லிட்டரு துல்லியமாக கறவை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம் சொல்லியிருக்காங்க. கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். வந்து 2 நாள் தங்கியிருந்து பார்த்து கறவை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க, தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மாடு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நல்லா மடி செட்டுங்க. பவான முறை சரியா இருந்துச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம். அந்த மாடு இந்த மாட்டுக்கு வந்து மடிக்கூச்சம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. கறவைக்கு காலணைக்கு தேவை கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். தண்ணி தீனிக்கெல்லாம் எந்த ஒரு குறைச்சில்லாத மாடு. மாடுங்க நல்லா தெளிவான மாடு, நல்ல மடிசெட்டோடு இருக்கக்கூடிய மாடு தான். அனுசரித்து பண்ணிடலாம். சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி மாட்டை புக் பண்ணால் கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு பேமெண்ட் வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. கறவை வீடியோவும் பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வீடியோலவே நல்லா பாருங்கள். கறவைக்கு காலணைக்கு தேவையாடி காம்பெல்லாம் நல்லா பூ காம்பு, கறக்கிறது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பண்ணைகளுக்கு ஏற்ற மாடுங்க, இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடு. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கறவை சீம்பாலே கறவை கறந்து அளந்தே காட்டியிருக்காங்க. அதனால் நல்லா குவாலிட்டியான மாடு, கறவை மட்டும் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். மூணாம் மீத்து தான் ஈன்றிருக்கிறது. நல்ல ஃபேட்டனஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு, அனுசரிப்பு உண்டு. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதுனா கூட தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க.